அம்மா, இந்த பூமணி மேல தெய்வம்
நான் தானே காட்டேரி. காட்டேரிடா.
ஓ காட்டாரியா?
ஏய் ஏய், நீ கம்முனு காட்டேரிடா.
சரியா? எங்க பிடிச்ச?
ஏரிக்கால
இந்த மண்டபத்துக்கு போகவே போக மாட்டியா?
போக மாட்டேன்டா. ஏய், நீ கம்முனு.
என்ன குட்டா போவ?
உங்க அக்கா கொடுத்தா
ஓ யாரு? மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே.
தாத்தா ரொம்ப கோபக்காரிடா.
தாயே, இந்த பூமியில தெய்வம்
ஐநாறு பண்ணா
ஐநாறு பண்டாவா? ஆமா, எங்க பிடிச்ச?
பள்ளிக்கூடத்துல.
ஆ, புரிய வேண்டியதான். இந்த மண்டபத்துக்கு போகவே போக மாட்டியா?
அப்ப ஐநா இருடா, ஐநா இருப்ப பள்ளிக்கூடத்துல.
ஓ ஆ
இருடா, பள்ளிக்கூடத்துல ஐநா இருக்கிறாரு.
ஆமா,
அப்ப ஐநா இருப்ப பள்ளிக்கூடத்துல சுத்தி கிடக்குறாரா? பொண்ணுகிட்ட சைட் அடிக்கிறாரா?
இந்த மண்டபத்துக்கு போகவே போக மாட்டியா?
போக மாட்டேன்டா.
போக மாட்டியா?
இந்தா இந்தா, போக மாட்டேன்டா.
போக மாட்டேன்டா. என்ன குண்டா போவேன்?
என் பாப்பா கொடுத்தா போவோம்.
கல்லாடி கல்லாடி உமா.
விஜய். ஆட்டோ ஏன்டா பிடிக்கல?
ஆஹா,
ஏய், ஆத்தா விடு, ஆத்தா விடுங்கடா. உள்ளனா ஒண்ணும் பண்ண இருக்காது.
கட்டு 20.
ஏ விட்றா ஆத்தாவா.
என்ன நீ ஆட்டம் ஆடுற?
அவன் பொண்ணு இருக்காதா?
ஏய் விட்றா.
அம்மா
ஏ பட்டா. ஐயோ
கேள்றா.
தாயே, எம்மா தாயே,
நீ நச்சுக்கல.
என்ன?
அம்மா தாயே, நீ யாரு அம்மா?
ஆ, இந்த பூமுடி மேல வந்ததா?
பாத்தியா?
டேய், இது பூமுடி இல்லடா, ஆத்தாக்கு இது டோப்பா முடிடா.
ஆ
வந்து
இதான் டப்பா முடியா?
ஏய்
கோவிந்தாடா, கோவிந்தா பாட சொல்லு.
ஓடா. என்ன தெய்வம்மா?
இது காட்டேரி.
எங்க புடிச்ச?
நவரு.
மரக்காலத்துல புடிச்ச காட்டேரி.
அதான் மரகாந்து பைப்ப.
ஏய்!
ஓரமா.
ஏய், மரகாலத்துல பிடிச்ச காட்டேரியா காட்டேரி பெத்ததான்னு தெரியலையே.
என்ன கொடுத்தா போவான்?
உன் பொண்டாட்டிய குடுறா.
அதான் சரி, நியாயமான பேச்சுடா. அதான்டா கரெக்டு.
உன் பொண்டாட்டி மூணு பொண்ணு.
அதான்டா சரி, மொத்தமாக கொடுத்துட்றான்.
ஏய் ஏய், அந்த வீடு வாழாம இருக்கிற வீட்டு ஒப்படைச்சிட்டு நீ சாவி கூட்டி எடுத்து வந்துரு.
அதான்டா சரி. ஆ ஆ, அது வேணாம், வீடு வேணாம்.
ஏய்!
இரு அம்மா, இரு அம்மா, வரேன். நான் சாவி கொடுக்குறேன். 3000 ரூபா.
ஆத்தா போயிடுவேண்டா.
இரு அம்மா.
நிக்காதடா ஆத்தா.
நான் சாவி
அம்மா தாயே, ஆத்தா காட்டேரி தாயே.
ஆ!
ஏ நேதாஜி.
அவர் வந்து இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரு.
அவன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இல்ல, நேதாஜி பொட்ட.
ஏன்
அவன் எங்க கோயில்ல தாலி அறுத்தான்.
சரி இருக்கட்டா. அவர் பொண்டாட்டி அவர் 3 பொண்ணையும் கொடுத்துருவாரு.
ஆமா.
வீட்டு சாவியும் பொம்புல கொடுத்துருவாரு. வாங்கி வச்சுக்க நீ குடும்பம் பண்ணு வேணான்னு சொல்லல.
பொண்ணுங்க வேணாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
மரகாலத்துல மரகாலத்துல விஜய்னு ஒரு பையங்கிறான். அவங்க அக்கா மணிமேகலை அவருக்கு கொடுத்துட்டா மட்டும் போதும்.
எனக்கு கொடுத்துரு.
மணி மேல வேணுமாடா?
ஆமா.
தாத்தா மணி மேல வேணுமாடா? டேய்!
டேய், கல்பரா தடா, கல்பரா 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 தடா, கல்பரா தடா, கல்பரா தடா, விடாத.
ஆத்தா மலையாற போறேன்.
என் பொண்டாட்டி வேணும் உனக்கு.
ஏ, உன் மேல நல்லா இருக்க மாட்டேடியா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தா அழுதுருவாடா.
உனக்கு கல்பரா கொடு.
ஆத்தா அழுவுறதுக்குள்ள வச்சு ஏத்துடா.
நீ கை விடு, நான் சாப்பிடுவேன்.
அது என்னது? ஏய், நில்லு.
ஆத்தா அழுதுருவாடா.